இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
போர்க்களம் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ஒரு பெரிய புயலுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு நிசப்தம் அந்த குருக்ஷேத்திர நிலம் முழுக்க.
ஒரு மாதிரி சொல்ல முடியாத ஒரு கனமான சூழல்.
ஆமா, சில நொடிகள் தான் அந்த அமைதி. ஆனா அதுக்குள்ள லட்சக்கணக்கான வீரர்களோட மனசுல எத்தனையோ எண்ணங்கள் ஓடி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. அந்த அமைதியே ஒரு விதமான அழுத்தமா இருந்திருக்கும். எல்லோரும் தயார் நிலையில அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு பதட்டத்தோட காத்துட்டு இருந்தாங்க.
அந்த சூழலை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எதிரும் புதிருமா நிக்கிறது யாரு? சொந்தக்காரங்க, நண்பர்கள், குருமார்கள். இது வெறும் மண்ணுக்கான சண்டை இல்ல.
உண்மைதான். இது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்க போற ஒரு பெரிய போராட்டம்.
ஆமா, அந்த இறுக்கமான சூழல்ல ஒவ்வொரு செகண்டும் ஒரு யுகம் மாதிரி போயிருக்கும். மனசுக்குள்ள கேள்விகள், சந்தேகங்கள், பயம், வீரம்னு எல்லாம் கலந்து அடிச்சிருக்கும்.
அப்படிப்பட்ட அந்த ஆழமான அமைதிய திடீர்னு ஒரு பெரிய சத்தம் வந்து கிழிச்சது.
ஆமா, அது கௌரவப்படையோட பிதாமகர் பீஷ்மரோட சங்கு ஒலி, ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி.
ஆமா, அந்த ஒலி போர்க்களத்தோட மையத்திலிருந்து வந்து எல்லா பக்கமும் பரவி ரெண்டு பக்கத்து வீரர்களோட நெஞ்சையும் ஒரு கணம் அதிர வச்சது.
ஒரு தொடக்கத்துக்கான அறிவிப்பு அது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது வெறும் போரோட தொடக்கம்னு சொல்றதை விட அதுக்குள்ள பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு குறியொடி மாதிரி.
ஓஹோ.
பீஷ்மரோட அந்த சங்கு ஒலியோட குருக்ஷேத்திர யுத்தம் ஆரம்பிச்சது உண்மைதான். ஆனா அது வெளியில நடக்கிற ஆயுத சண்டைக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ள நடக்க போற பெரிய அகப்போராட்டத்துக்கும் அது ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். தர்ம சங்கடங்கள் எல்லாம் தீவிரமாகிற நேரம் அது.
இந்த முக்கியமான வரலாற்று தருணத்தை பகவத்கீதை ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்கு இல்லையா?
நிச்சயமா. கீதையோட மொத அத்தியாயத்துல வர ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இது எப்பதோ நடந்த நிகழ்வா இருந்தாலும் அது சொல்ற விஷயம் இன்னைக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் நம்ம எடுக்கிற முடிவுகளுக்கும் நம்ம மனசோட செயல்பாடுகளுக்கும் ரொம்பவே பொருந்தும்.
ஆமா, கேட்கவே ஆர்வமா இருக்கு. அது எந்த ஸ்லோகம்?
இது முதல் அத்தியாயம், அதாவது அர்ஜுன விஷாத யோகத்துல 13வது ஸ்லோகமா வருது. அதோட சம்ஸ்கிருத மூலம் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ததா சங்கானி தாதுர்யோ நகானி ச பாணவா சஹசைவாப்யங்ஹன்யந்த ச சப்தஸ்து துமுலோக பவத். 13.
ஓகே. இதுக்கு தமிழ்ல ஒளிபெயர்ப்பு மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்?
தோராயமா இப்படி சொல்லலாம். ததஹ சங்காஷ்ச பேர்யாஷ் பணவான கோமுகா சஹசைவாப்யங்ஹன்யந்த ச சப்தஸ்து துமுலோகபவத். 13.
சரி, இப்போ இந்த ஸ்லோகத்தோட நேரடி அர்த்தம் என்ன? ரொம்ப டெக்னிக்கலா இல்லாம அதோட சாரம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாமா?
ரொம்ப சிம்பிள் தான். தத அப்படின்னா அதுக்கு பிறகு, அதாவது பீஷ்மர் சங்கு ஊதின அந்த நொடிக்கு பிறகு.
சரி, அப்புறம்?
சங்காஷ்ச பேரியஷ்ச பணவமாஷ்ச ஆனகமாஷ்ச கோமுகாக. சங்குகள் மட்டுமல்லாம பேரிகை, அதாவது பெரிய முரசு, பணவம்னா சின்ன முரசு, ஆனகம்னா மத்தளம், அப்புறம் கோமுகம்னா கொம்பு மாதிரி ஊதுற கருவிகள். இப்படி கௌரவ படையில இருந்த மத்த எல்லா போர் இசை கருவிகளும்.
ஓ, அப்போ பீஷ்மரோட அந்த ஒரு சங்கு ஒலி ஒரு தூண்டுதல் மாதிரி, அதைத் தொடர்ந்து மத்த எல்லா வாத்தியங்களும் சேர்ந்து முழங்குச்சு, அப்படித்தானே?
ஆமா, அதுவும் எப்படி சஹசா ஏவ அப்யஹன்யந்த, அதாவது கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே எல்லாம் ஒன்னா சேர்ந்து சஹசா ஏவ முழங்கப்பட்டுச்சு, அப்யஹன்யந்த.
பீஷ்மர் சங்கு ஊதுன அடுத்த கணமேவா?
ஆமா, ஒரு திட்டம் போட்ட மாதிரி, இல்லனா ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினை மாதிரி டக்குன்னு எல்லா வாத்தியங்களும் ஒன்னா ஒலிக்குது.
அந்த ஒட்டுமொத்த சத்தத்தோட தன்மை எப்படி இருந்துச்சு? அதோட தாக்கம்?
அதுதான் ஸ்லோகத்தோட கடைசி பகுதி சொல்லுது. ச சப்தஸ்துமுலோப்யபவத். ச சப்தனா அந்த சத்தம், அபவத்னா உருவாச்சு இல்லனா எழுந்துச்சு.
என்ன மாதிரி சத்தம்?
துமுல. இந்த துமுல அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது.
துமுல அப்படின்னா?
இது சும்மா பெரிய சத்தம்னு சொல்ற மாதிரி இல்ல. இது ஒரு மாதிரி இரைச்சல் அதிகமா, ஒரு கலக்கமான போர்க்களத்தையே அதிர வைக்கிற மாதிரி, ஒரு ஒழுங்கே இல்லாத கட்டுக்கடங்காத பெரிய சத்தம்.
ஓஹோ, காத செவிடாக்கிற மாதிரி, மனச ஒரு மாதிரி கலங்கடிக்கிற மாதிரி ஒரு இரைச்சலா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, பீஷ்மர் போற ஆரம்பிக்க சங்கு ஊதுறாரு. உடனே கௌரவ படை வீரர்கள் எல்லாம் ஒரு ஆரவாரத்தோட அவங்க கிட்ட இருந்த எல்லா முரசு கொம்பு எல்லாத்தையும் ஒன்னா முழக்கறாங்க. அந்த மொத்த சத்தமும் குருக்ஷேத்திரம் முழுக்க எதிரொலிச்சு ஒரு பெரிய இரைச்சலா துமுல மாறுது.
சரி,
இது ஒரு வகையில கௌரவ படையோட பலத்தை காட்டுற மாதிரி இருந்தாலும், நீங்க சொன்ன அந்த துமுல அப்படிங்கிற வார்த்தையில வேற ஏதோ இருக்கிற மாதிரி தோணுதே, அது வெறும் ஆரவாரம் மட்டும்தானா?
கரெக்டான கேள்வி. இங்கதான் நாம நேரடி அர்த்தத்தை தாண்டி கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். மேலோட்டமா பார்த்தா இது கௌரவ படையோட உற்சாகம், ஒற்றுமை, பலம் இதெல்லாம் காட்டுற மாதிரி தெரியலாம். எங்க பலத்தை பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கலாம்.
ஆமா.
ஆனா அந்த துமுலா அப்படிங்கிற வார்த்தை அது ஒரு விதமான பதட்டத்தையும் உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தையும் ஒருவேளை தப்பு பண்றோமோன்ற ஒரு கலக்கத்தையும் கூட குறிக்கலாம்.
அப்படியா?
அது ஒரு ஒழுங்கான தர்மத்தோட ஒலியா இல்லாம ஒரு குழப்பமான கட்டுக்கடங்காத சிரைச்சலா இருக்கு இல்லையா, அது ஒரு விஷயத்த சொல்லுது.
இந்த உளவியல் பார்வை இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பீஷ்மரோட சங்கு ஒலியும் அதை தொடர்ந்த இந்த துமுலா சத்தமும் வீரர்களோட மனசுல என்ன மாதிரி உணர்ச்சிகளை தூண்டி இருக்கும்?
முக்கியமா ரெண்டு விதமான உணர்ச்சிகள். ஆனா ரெண்டும் ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளதுதான். ஒன்னு பயம், இன்னொன்னு அந்த பயத்தை மறைக்கவோ இல்ல ஜெயிக்கவோ வர்ற ஒரு அகங்காரம் கலந்த செயல்பாடு.
பயமோ அகங்காரமும் கலந்த செயலா?
ஆமா, பாருங்க, பீஷ்மர் பெரிய ஆளு, கௌரவ படைக்கு அவர்தான் தூண். அவரு சங்கு ஊதுறது ஒரு பெரிய பலம். அது நாங்க ரெடி, நாங்க ஜெயிப்போம்னு சொல்ற மாதிரி. இது வீரர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்.
சரி.
ஆனா அதே நேரத்துல போரோட விளைவு என்ன ஆகும், எவ்ளோ பெரிய அழிவு வரும், நாம நிக்கிற பக்கம் நியாயமா இல்லையான்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் உள்ளுக்குள்ள உருவாக்கும்.
ஓஹோ.
இந்த துமுல சத்தம் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை மறைக்கிறதுக்காக வெளியில செய்யற ஒரு ஆரவாரமா கூட இருக்கலாம்.
இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட எப்படி பொருந்தது? நாம என்ன குருக்ஷேத்திரத்திலயா இருக்கோம்? ஆனா சில சமயம் நம்ம மனசும் ஒரு போர்க்களம் மாதிரி ஆயிடுது.
சரியா சொன்னீங்க. நம்ம மனசு தினம் தினம் பல குருக்ஷேத்திரங்களை சந்திக்குது. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு கஷ்டமான நேரம் வருது. ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு பெரிய பரீட்சை எழுதுறது, ஒரு உறவுல முக்கியமான முடிவெடுக்கிறது, இல்ல ஒரு கொள்கைக்காக உறுதியா நிக்கிறது. இந்த மாதிரி நேரத்துல நமக்குள்ள ரெண்டு விதமான குரல் கேக்கும்.
ஒன்னு தயக்கத்தோட குரல். இது சரியா வருமா, தோத்துட்டா என்ன பண்றது, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி கேள்விகளோட வர்ற பயத்தோட குரல். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. இன்னொன்னு, இல்ல இத செஞ்சே ஆகணும், என்ன ஆனாலும் பார்க்கலாம், என்னால முடியும் அப்படின்னு சொல்ற செயலுக்கான ஒரு உந்துதல் குரல்.
ஆமா, அதுவும் வரும்.
ஆனா இங்கதான் முக்கியமான கேள்வி. இந்த ரெண்டாவது குரல், இந்த ஆக்ஷனுக்கான உந்துதல், அது எங்கிருந்து வருது? அது உண்மையான தெளிவில் இருந்தா, தர்மத்திலிருந்தா, சரியான புரிதல்ல இருந்தா, இல்ல அந்த முதல் குரலான பயத்தை மறைக்கிறதுக்காகவா, மத்தவங்க முன்னாடி காட்டிக்கிறதுக்காகவா, வெறும் ஈகோல இருந்து வருதா? இது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்.
பீஷ்மரோட சங்கு அந்த செயலோட தொடக்கத்தை காட்டினாலும் அதை தொடர்ந்த அந்த துமுல ஒலி ஒருவேளை கௌரவ படையோட செயல்பாடு பெரும்பாலும் அகங்காரத்தாலையும் உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை மறைக்கிற முயற்சியாலையும் தான் வந்துச்சோன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புது.
இப்ப புரியுது. பீஷ்மரோட சங்குங்கிறது வெளியில கேக்குற ஒரு சிக்னல், செயல் ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்ற அறிவிப்பு.
ஆனா அதுக்கப்புறம் வந்த அந்த துமுல ஒலி அந்த செயலோட உள்நோக்கத்தை பத்தி ஒரு கேள்வியை எழுப்புது. அது தெளிவான, அமைதியான, உறுதியான ஒலியா இல்லாம இரைச்சலா கலக்கமா இருக்கு.
கரெக்ட். இது உள்ளுக்குள்ள இருக்கிற குழப்பம், சந்தேகம், பயம், ஒருவேளை அடக்கி வச்ச கோபம், இந்த மாதிரி பல உணர்ச்சிகளோட ஒரு மொத்தமான கட்டுக்கடங்காத வெளிப்பாடா இருக்கலாம் இல்லையா?
மிக சரியா புடிச்சிங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒலிய யார் யார் எப்படி கேக்குறாங்கங்கறதுலயும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது சும்மா வெளியில கேக்குற சத்தம் மட்டும் இல்ல, அது கேக்குறவங்களோட மனநிலை, அவங்க நிக்கிற தர்மத்தோட பக்கம், இது எல்லாம் பொறுத்து வேற வேற அர்த்தத்தை கொடுக்கும்.
குறிப்பா சொல்லணும்னா துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் இந்த ஒலி எப்படி கேட்டிருக்கும்? அவங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேறுபாடு. துரியோதனனுக்கு பீஷ்மரோட சங்கு ஒலியும் அதை தொடர்ந்து அந்த பெரிய இரைச்சலும் ஒரு தற்காலிகமான உற்சாகத்தையும் ஒரு பொய்யான தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கலாம்.
துமுலு ஆமா, நம்ம பக்கம்தான் பெரிய ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
அனேடா. ஆமா, பிதாமகர் நம்ம கூட இருக்காரு, துரோணர் இருக்காரு, கர்ணன் இருக்காங்க, இந்த படம் நம்மளோடது, இந்த ஆரவாரமே நம்ம வெற்றிக்கு அத்தாட்சி அப்படிங்கிற அகங்காரத்தை அது இன்னும் அதிகமாக்கி இருக்கும். ஆனா அது உண்மையான ஆழமான நம்பிக்கையிலிருந்து வரல.
அது ஏன்?
ஏன்னா அவன் அதர்மத்தோட பக்கத்துல நிக்கிறான். அதனால தவிர்க்க முடியாம உள்ளுக்குள்ள ஒரு தர்ம சங்கடம், ஒரு பயம் இருந்தே தீரும். அத மறைக்கிறதுக்கு உதவுற ஒரு வெளி கவசம் மாதிரி தான் அந்த ஆரவாரம். அது பயத்தால வர்ற ஒரு அகங்காரத்தோட சத்தம்.
ஆனா அர்ஜுனனுக்கு இது அப்படியே வேற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அர்ஜுனனுக்கு பீஷ்மரோட சங்கு ஒளியும் அந்த பேரிரைச்சலும் போரோட கொடூரமான உண்மைய, அவன் யாருக்கு எதிரா சண்டை போட போறன்ற உண்மைய, அவன் சந்திக்க போற பெரிய தர்ம சங்கடத்தை, இதெல்லாம் இன்னும் அதிகமா உணர வச்சிருக்கும்.
ஓஹோ, அவனுக்கு அது அகங்காரத்தோட ஒளியா தெரியல.
இல்லவே இல்ல. அவனுக்கு அது தவிர்க்க முடியாத ஒரு பெரிய சோதனையோட ஆரம்ப மணி ஓசை மாதிரி. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்க போற கடைசி யுத்தத்தோட ஆரம்பம். அவனோட மனக்குழப்பத்தையும் கேள்விகளையும் அது இன்னும் அதிகமாக்கியிருக்கும். அதனாலதான் அவன் அடுத்த ஸ்லோகங்கள்ல வில்ல கீழே வச்சுட்டு போரிட மாட்டேன்னு சொல்லி கிருஷ்ணன் கிட்ட தன்னோட சந்தேகங்களை கேட்க ஆரம்பிக்கிறான்.
ஆமா ஆமா.
அந்த துமுல ஒளி அவனுக்குள்ள ஒரு ஆழமான தேடல் ஆரம்பிச்சு வச்சது.
அப்போ இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து, இந்த துமுல அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? இது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு உதவும்?
முக்கியமான பாடம் இதுதான். நம்ம வாழ்க்கை பயணத்துல நம்மள சுத்தி எப்பவுமே பலவிதமான சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. சமூகத்தோட எதிர்பார்ப்பு, மத்தவங்களோட கருத்து, மீடியாவோட தாக்கம், நம்மளோட ஆசைகள், பயங்கள், பாதுகாப்பா இல்லையோங்கிற உணர்வு, இது எல்லாமே வேற வேற சங்கு முரசு ஓசை மாதிரி நம்மள ஒரு செயலுக்கு கூப்பிடலாம், திசை திருப்பலாம், இல்ல தடுக்கலாம்.
உண்மைதான்.
இதுல பல சத்தங்கள் அந்த தும்முல ஒளி மாதிரி ரொம்ப ஆரவாரவா கவர்ச்சியா இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள குழப்பத்தையும் கலக்கத்தையும் உருவாக்கலாம்.
இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா அழுத்தங்கள், வெற்றி பெற்றவங்களோட ஆரவாரமான கதைகள், இந்த உலகத்தோட கவர்ச்சி, இதெல்லாம் கூட ஒரு விதமான துமுல சத்தங்கள் தானோ? நம்மள அவசரமா முடிவெடுக்க வைக்குது, மத்தவங்களோட ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மை கொள்ள வைக்குது.
மிக சரியான பார்வை. அதெல்லாம் வெளியிலேருந்து பார்க்க ஈர்க்கலாம், ஆனா உண்மையான வழிய காட்டாது. உண்மையான நமக்கு வழிகாட்டக்கூடிய சங்கு அது ஆரவாரமே இல்லாம அமைதியா நம்ம உள்ளுக்குள்ளதான் முழங்கணும்.
உள்ளுக்குள்ளையா?
ஆமா, அது நம்ம மனசாட்சியோட குரலா இருக்கலாம், நம்ம பகுத்தறிவோட தெளிவான வழிகாட்டுதலா இருக்கலாம், நம்ம ஆத்மாவோட குரலா இருக்கலாம்.
ஆனா அந்த உள்ளுக்குரலை கேட்கறது அவ்வளோ சுலபம் இல்லையே. இந்த வெளியில கேட்கற துமுல இரைச்சல்களுக்கு நடுவுல அந்த அமைதியான உள்ளுக்குரலை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? எப்படி அதை ஃபாலோ பண்றது?
அதுதான் அசல் சவால். அதுக்கு பயிற்சி வேணும். தியானம் பண்றது, சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது, நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, பெரியவங்களோட வழிகாட்டுதல் கேட்கறது, இயற்கையோட நேரம் செலவழிக்கிறது, இதெல்லாம் அந்த வெளியில கேக்குற இரைச்சலை குறைச்சு உள்ள குரலை கேட்க உதவும்.
சரி.
முக்கியமா எந்த ஒரு வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு நிமிஷம் நில்லு, நான் ஏன் இத செய்யறேன், இதோட உண்மையான காரணம் என்ன, இது பயத்திலிருந்தோ அகங்காரத்திலிருந்தோ வருதா, இல்ல தெளிவான புரிதல்ல இருந்தும் அன்புல இருந்தும் தர்மத்தில இருந்தும் வருதா அப்படின்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும்.
பீஷ்மரோட சங்கு கௌரவ படையோட போர் ஆரம்பிச்சு வச்சது. ஆனா அர்ஜுனன் உடனே சண்டைக்கு போல. அவன் குழம்புனா, கேள்வி கேட்டான், தெளிவை தேடினான். கிருஷ்ணரோட கீதோபதேசம் கேட்ட பிறகு அவனோட மனசுல தர்மத்தோட சங்கு தெளிவா ஒளிச்ச பிறகுதான் அவன் முழு மனசோட போருக்கு தயாரானான். இது ஒரு முக்கியமான வித்தியாசம் இல்லையா?
ஆமா, அந்த உள் தெளிவு வந்த பிறகு செய்யற செயல் அது துமுழுவாக இருக்காது. அது அமைதியா இருக்கும், உறுதியா இருக்கும், அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதனால உண்மையான போருங்கிறது வெளியில நடக்கிற சண்டைய விட நம்ம மனசுக்குள்ள தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும், தெளிவுக்கும் குழப்பத்துக்கும், பயத்துக்கும் தைரியத்துக்கும் நடக்கிற இந்த அகப்போராட்டம் தான் ரொம்ப முக்கியம்.
சரிதான்.
எந்த ஒரு சின்ன செயல் இல்ல பெரிய செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்மள உந்தி தள்ளுற அந்த உள் சத்தம் எதுன்னு நாம கவனிக்கணும். அது பயமா, அகங்காரமா, இல்ல தெளிவான அறிவா, தர்மமாங்கிறத நாம உணர முயற்சி பண்ணணும்.
வெளியில தேக்கிற ஆரவாரங்களுக்கு நடுவுல அந்த உண்மையான உள்ளுக்குரலை கேட்டு அதன்படி வாழ்றது தான் ஞானம். இது ஏதோ தத்துவ மாதிரி கேட்டாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில அமைதியா, நிறைவா, அர்த்தமுள்ளதா வாழ்றதுக்கு இது ஒரு நடைமுறை வழிகாட்டுதல்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த தும்முல சத்தங்களுக்கு நடுவுல உங்க மனசோட அமைதிய கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அந்த அமைதியில தான் தெளிவு பிறக்கும். அத மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்காகவும் இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காகவும் ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
உங்க உள்ளத்தோட சங்கு அது எப்போ எதுக்காக ஒலிக்குது? நீங்க எடுக்கிற முடிவுகளுக்கு பின்னாடி கேக்குற அந்த சங்கு ஒலி, அது வெளியில கேக்குற ஆரவாரங்களோட, பயத்தோட, அகங்காரத்தோட துமல எதிரொலியா, இல்ல உங்க ஆத்மாவோட ஆழத்திலிருந்து வர உண்மையோட தெளிவான, அமைதியான, உறுதியான குரலா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க செயல்களோட ஊற்றுக்கண் இது.